High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
समुद्रिया उपमा
பக்த மைந்தர்களே, அன்னதான நிகழ்வானது நமது கல்யாண மண்டபத்திற்கு.
समुद्रिया उपमा अस्य वेत्ता सदश्चयोर् विराजाति नभोरयीणां तदिक्षं विश्वरूप आविवेश तमग्नेरभ्यर्चन्ति वत्सं ब्रह्मसूत्रं ब्रह्मणा सङ्गमेतः ब्रह्मदेवाय ब्रह्म विश्वमिदं जगत् ब्रह्मणः क्षत्रं निर्मितं ब्रह्म ब्राह्मण।
வாய்ப்பு இன்றைக்கு ஒரு நாளில் நம்முடைய புனிதமெல்லாம் ஒன்று சேர்க்கிற அருமையான ஒரு வாய்ப்பு. சுற்றிலும் பார்த்துக் கொண்டிருக்கிறேன், உங்கள் கண்களெல்லாம் அண்ணாந்து பார்த்து கொண்டே இருக்கின்றன. இன்னும் எத்தனை நேரத்திற்கு கடவுள் தாக்க வைக்கப் போகிறார்? இன்னும் ஒரு பத்து நிமிடங்கள். இந்த பத்து நிமிடங்களுக்குள் ஆண்டவர் அந்த இரையாற்றலை ஏற்படுத்திக் கொள்ளுகிறார். சாதாரண செல்போனுக்கே நாம் சார்ஜ் ஏற்ற வேண்டும். இப்பொழுது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மிகச் சிறப்பாக கும்பாபிஷேகம் என்கிற பெயரில் ஆண்டவனுக்கு அந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
மிகச் சிறப்பாக இந்த கோயில் வடிவமைக்கப்பட்டிருக்கிற அந்த அழகை சொல்வதா, யாகத்தினுடைய நேர்த்தியை சொல்வதா, எங்கெங்கும் கும்பாபிஷேகம் நடந்தால் இதுவல்லவோ கும்பாபிஷேகம் என்று சொல்லி என்று தெரிந்தெடுத்து இதனை செய்திருக்கிற நகரத்தார் பெருமக்களுடைய அழகை நான் வியந்து பாராட்டுகிறேன். இங்கே சுவாமி சன்னதியினுடைய மேல் விதானத்திலே அற்புதமாக காண முடிகிறது. எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைப்பதற்கான ஒரு அருமையான சூழலை இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். மிகச் சிறப்பாக இந்த ராமநாதரை பற்றி ஒரு அழகான பாடல் ஒன்று இப்பொழுது உங்களுக்கு வருகிறது. மிகச் சிறப்பாக நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் செய்யப்பட்ட ஒரு பாடல்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்
சுவாமியினுடைய மாண்பு முந்தையோர் மனதில் ஓங்க முயலும் நற்பணிகள் வாழி நெல்கி என்று அத்துணை சிறப்புமிக்க மெய்யன்பர்களையும் வாழ்த்தி அழகானதொரு அற்புதமானதொரு தர்ப்பை புல் இறைவனுடைய தண்டு வடமாகவும் கும்பத்தில் சுற்றப்பட்டுள்ள நூல் இறைவனின் நரம்பாகவும் அமைந்து ஆக கும்பமே இறைவனாக வடிவமைக்கப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது.
நம பார்வதி.
சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டே இருக்கும். நம் மனங்களிலெல்லாம் மிக சிறப்பான அந்த அருட்காட்சியை பார்த்து கேட்டதையெல்லாம் கொடுக்கிற தெய்வமாக விளங்குகிற அந்த தெய்வத்தினுடைய அருட்காட்சியை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். கண்களுக்கு என்ன பலம்! இதோ தூரத்தில் ராஜகோபுரத்திலே மிக சிறப்பான அந்த மலர் மாலைகள் சூட்டப்பட்டு மிக அழகான அலங்காரத்தை சிறப்பான அந்த இப்பொழுது மலர் மாலை சூடப்படுகிற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அம்பாள் சன்னதியிலும் மலர் மாலை சூட்டிக் கொண்டிருக்கிறது. ஓம் சக்தி, ஜெயசக்தி, ஸ்ரீசக்தி என்று சொல்லி பர்வதவர்த்தியினுடைய அம்பிகையினுடைய அந்த மேல் விமானத்திலே இப்பொழுது பூச்சூட்டப்படுகிற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜெய ஜெய என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலே மிக அற்புதமான வெற்றிகளை தருகிற இந்த நன்னேரத்தில் இதோ தீபாராதனை நடைபெறுவதற்கான முன் முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராஜகோபுரத்திலே மிக அற்புதமான அந்த பட்டு சாத்தப்பட்டு பூ சாத்தப்பட்டிருக்கிற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுவாமி சன்னதியிலும் மிக அழகான அந்த திருக்குடமுழுக்கு விழா இப்பொழுது நடைபெற்று தீபாராதனை நடைபெறுகிற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராஜகோபுரத்தை தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். கீழே இருக்கிற விநாயகர், அதே நேரத்தில் சுப்பிரமணியர் ஆகிய சன்னதிகளுக்கும் திருக்குடமுழுக்கு விழா நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கிற அந்த அரிய காட்சி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பக்கத்தில் இருக்கிற வைரவர் சன்னதியிலும் நல்ல லட்சுமியினுடைய சன்னதியிலும் நாரதர் சன்னதியிலும் சேக்கிழாருடைய சன்னதியிலும் மிகச் சிறப்பாக இந்த குடமுழுக்கு விழா இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதோ தீபாராதனை ராஜகோபுரத்திலே நடைபெறுவதற்கான வாய்ப்பை சிவாச்சாரிய பெருமக்கள் மலர் தூவி வாங்கிக் கொண்டிருக்கிற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதோ சுவாமி சன்னதியில் தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஒரு அற்புதமான தருணத்தை நாம் கும்பாபிஷேகத்தை நாம் காண்பதால் பன்னிரண்டு ஆண்டுகள் கோயிலுக்கு சென்று
நடராஜபுரம் திருக்கோயிலுடைய சிறப்பு சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ராமநாதசாமி பர்வதவர்த்தினி என்கிற இந்த திருப்பெயர் ராமேஸ்வரத்தினுடைய அரும் பெயராக இங்கே வீற்றிருக்கிற இறைவனுக்கு கிடைத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கட்டப்பட்ட இந்த கோயில் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாலாலயம் செய்யப்பட்டு இருபத்தி நான்காவது ஆண்டிலே மிகச் சிறப்பாக பதினைந்து ஒன்பது இருபத்தி நான்கு அன்று குடமுழுக்கு நடைபெற்றிருக்கிறது. இந்த குடமுழுக்கு நகரத்தார்களால், குறிப்பாக நடராஜபுரத்தினுடைய நகரத்தார்களால் முழு செலவோடு நடைபெற்றிருப்பது மிகச்சிறப்பு. இந்த ஆலயத்தினுடைய பணிகள் அனைத்தும் கல் திருப்பணிகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த கல் திருப்பணி என்பது இந்த காலத்தில் பல கோடிக்கு சமானமாக இருக்கிறது. அந்த பெரும் செலவை தங்களுடைய அருட்கொடையால் வழங்கி இருக்கிற பெருமக்கள் நடராஜபுரத்து நகரத்தார் பெருமக்கள். ஆகவே இந்த பெருமக்களுடைய வாழ்க்கை சிவ வாழ்க்கையாக அமையும் என்பதில் மிக்க மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. அத்தனை நகரத்தார்களுக்கும் நன்றி பாராட்டுகிறோம். இந்த நாளை எட்டு நாள் யாகசாலை நடத்தி மிகச் சிறப்பான ஒரு பெருமைக்குரிய ஆறுகால யாகசாலையை ஒவ்வொரு அன்பர்களும் தந்திருக்கிறது. வேற எந்த கோயிலும் நடைபெறாத மிகச் சிறப்பு. அத்தனை சிறப்புகளுக்கும் பல அதிசயங்களுக்கும் உரியதாக இந்த கும்பாபிஷேக விழா சிறப்புடன் நடைபெற்றிருக்கிறது.
நடராஜபுரம் ஸ்ரீ பர்வதி வர்த்தினி அம்மன் உடனுறை ராமநாத சுவாமி கோவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. கிட்டத்தட்ட நூற்றி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயில் பல கும்பாபிஷேகங்களை கடந்து தற்பொழுது இது இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் இன்றைய நாளில் மிக சிறப்பாக கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட இருந்த அந்த சிவலிங்கத்தை இங்கு கொண்டு வந்து இந்த கிராமத்தார்கள் சேதுபதி மன்னர் அவர்களுடைய தயவால் இங்கு வந்து இந்த கோவில் கோவில் கோவிலை கட்டினார்கள். பழமை வாய்ந்த கோவில். அப்படி கட்டப்பட்ட இந்த கோவிலுக்கு பணக்குடி என்ற ஊரில் தான் இந்த நகரத்தார் பெருமக்கள் வாழ்ந்து வந்தார்கள் முதலில். அது தனக்கு ஒரு இடம் வேண்டும் என்று எண்ணி இந்த இடத்தை தேர்வு செய்து இந்த இடத்தில் இந்த ஊரை உருவாக்கி இந்த கோயிலையும் உருவாக்கி மிக சிறப்பாக இந்த ராமநாத சுவாமி கோயிலை கட்டினார்கள். அப்படி கட்டப்பட்ட இந்த கோயிலில் இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய நகரத்தார்கள் நூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளிகள். இவர்கள் அனைத்து பேரும் சேர்ந்துதான் இந்த கோவிலை இப்பொழுது பழைய கோவிலை முற்றிலுமாக புதுப்பித்து ஒரு புதிய கற்றளி கோவிலாக இதை கட்டி இன்றைய தினம் மிக சிறப்புமிக்க ஒரு குடமுழுக்கு விழாவை நடத்தி இருக்கிறார்கள். மிக பிரம்மாண்டமான முறையில் நிறைய பொருள் செலவு செய்து செலவு செய்து நிறைய அன்னதானங்கள் எல்லாம் செய்து மிக சிறப்புமிக்க ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனால் நூற்றி இரண்டு ஆண்டு கால பழமை வாய்ந்த மிக பழமை வாய்ந்த கோவிலை முற்றிலும் புதுப்பித்து மிக சிறப்பான முறையில் இந்த கோவிலை கட்டியிருக்கிறார்கள் நகரத்தார் பெருமக்கள்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நமது ஊர் நடராஜபுரம் அருள்மிகு பர்வதவர்த்தினியா அம்பாள் உடனுறை ஸ்ரீ ராமநாத சுவாமி நூதன திருக்கோயிலின் குடமுழுக்கு விழா மிகச் சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது. இந்த சிறப்பு இந்த குடமுழுக்கானது கடந்த இரண்டரை வருடங்களாக பல்வேறு இறைவனுடைய அருட்கொடையாலும் பல்வேறு நம்ம நமது ஊர் நகரத்தார்களின் மிகச்சிறந்த ஒத்துழைப்பாலும் நல்ல முறையில் நடந்தேறி இருக்கிறது. அதற்கு ஒத்துழைப்பு நல்கிய நமது ஊர் நகரத்தார்கள் நடராஜபுரம் நகரத்தார்களுக்கும் பிற ஊர் நகரத்தார்களுக்கும் மிக எங்களுடைய ந நன்றி அறிதலை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இறைவனுடைய அருள் அருள் கொடை மிக எங்களுக்கு இருந்ததனால் இந்த இந்த சிறப்புமிக்க நிகழ்வானது நல்ல முறையில் நடந்தேறி இருக்கிறது. இது கடந்த இரண்டு வருடங்களாக திட்டமிட்டு மிகச் செவ்வனே நடந்தேறி இருக்கிறது. இதற்கு மிக பெரும் பொருட்செலவுக்கு இந்த ஊர் நகரத்தார்களே, நடராஜபுரம் முழுக்க முழுக்க நடராஜபுரம் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களே இதற்கு பெரும் நிதி உதவி அளித்து இந்த கோயில் செவ்வனே சிறப்புற நடைபெற உதவி இருக்கிறார்கள். வெளியூர் நகரத்தார்களும் நமது ஊர் லாக்கருக்கும் மற்றும் குருக்களுக்கான குவார்ட்டர்ஸுக்கும் இதுக்கு உதவி அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் பங்கு பங்களிப்பு இருக்கிறது. அதற்கு கோயில் முழுக்க முழுக்க உள்ளூர் நகரத்தார்களாலே இது நிறைவேறியிருக்கிறது. இதற்கு நாங்கள் ஒரு பதினான்கு பேர் கொண்ட கமிட்டியை அமைத்து அது சிறப்பாக செயல்பட்டது. அனைவரும் மிகச்சிறந்த முறையில் ஒத்துழைப்பு நல்கி இந்த இதை நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் இந்த இடத்தில் நாங்கள் நன்றியறிதலுடன் நினைவு கூற வேண்டியிருக்கிறது. இதற்கு தலைவராக திரு பானாலானா மூனா லேனா சுப்பிரமணியன் செட்டியார் அண்ணன் அண்ணன் அவர்கள் அவர்கள் மதுரையில் நாகமலை புதுக்கோட்டையில் இருக்கிறார்கள். அவர்கள் உள்ளூர் நகரத்தார். அவர்கள் தான் இந்த இதுக்கு தலைவராகவும், நான் மூணருணா ராவணமானா சூனாப்பானா லேனா சூனாப்பானா முருகப்பன் வெள்ளிராஜா என்று அழைக்கப்படக்கூடிய எங்களது எங்கள் நான் இந்த இதுக்கு செயலாளராகவும், திரு வி மாவண்ணா முத்தையா இது மாவண்ணா ராமையா செட்டியார் அண்ணன் அவர்கள் வந்து இதற்கு பொருளாளராகவும், மற்றும் கானார்வண்ணா பாலசுப்ரமணியன் அவர்கள் இணைச் செயலாளராகவும், நடப்பு காரியக்காரராக அண்ணன் செந்தாமரை அண்ணன் அவர்கள் இதற்கு நடப்பு காரியக்காரராகவும் இருந்து இருந்து வந்தோம். இதற்கு மிகச்சிறந்த முறையில் ஆலோசனைகள் வழங் வழங்கி இந்த கோ இந்த திருக்கோயில் பணியானது இவ்வளவு சிறப்பாகவும் சீரும் சிறப்பாகவும் இறைவன் அருளாலும் மிக நல்ல முறையில் நடந்தேற மிகுந்த ஒத்துழைப்பு நல்கிய நமது ஆலோசகராக இந்த கமிட்டியில் பணிபுரிந்த திரு வி என் ராணா ராமநாதன் அவர்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய மிகுந்த முயற்சியால், பெரும் முயற்சியால் இந்த கோயில் செவ்வனே இவ்வளவு சிறந்த முறையில் எல்லோரும் பாராட்டும் வண்ணம் இன்றைய தினம் நடந்தேறி இருக்கிறது. இதுக்கு அவர்களையும் நாம் இந்த இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறோம். இதற்கு செயற்குழு உறுப்பினர்களாக திரு நாகப்ப சாவணத்தான நாகப்ப செட்டியார் அவர்கள், திரு ராமன் ராவணமான அசோக் அவர்கள், சோவணமான செந்தில்நாதன் செட்டியார் அவர்கள், திரு முத்துக்குமார் அவர்கள், திரு உடையப்பன் அவர்கள், திரு லட்சுமணன் அவர்கள், இவர்கள் அழகப்பன் என்றும் அழைக்கப்படுவார்கள். இவர்கள் நமது தலைவர் சுப்பையானன் அவர்களை மகனாக அவர்களும் பெரும் பங்காற்றியிருக்கிறார்கள். அத்தனை பேரும் நாங்கள் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். என்னுடைய பங்களிப்பு என்று எடுத்துக்கொண்டால் மிகச்சிறியது என்று தான் சொல்லுவேன். நான் வந்து ஆடிட்டர் லைன்லையும் டிடிஎஸ் சம்மந்தப்பட்ட கணக்கு வழக்கு, வங்கி கணக்கு வழக்குகளையும், எல்லாருக்கும் ப பண பரிமாற்றங்கள், எல்லாருக்கும் பேமெண்ட் இது அனுப்புறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய பங்களிப்பு அந்த முறையில் நான் என்ன நான் தயார்படுத்தி கொண்டு அதற்கு என் நான் பணிபுரிவதால், வங்கி பணிபுரிவதால் அந்த இடை இடையில் கிடைக்கும் நேரங்களில் இந்த இந்த என்னுடைய சிறு பணியையும் நான் எனக்கு இறைவன் எனக்கு கொடுத்த க கடமையாக கருதி இதை என்னால் முடிந்தவரையில் நல்லதாக செய்ததாக நான் நம்பி நான் இதை நன்றி நன்றியோடு உங்கள் அத்தனை பேரையும் நினைவு கூர்ந்து இந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் அத்தனை பேருக்கும் வெளியூர் நகரத்தார்கள் சிறப்பாக வந்திருந்து எங்களுக்கு எங் எங்களை வந்து நல்ல வண்ணம் பா பாராட்டியும் சென்றுள்ளார்கள். அவர்கள் அத்தனை பேரும் இந்த நேரத்தில் நன்றி நன்றியுடன் நினைவு கூர்ந்து அவர்கள் அனைவருக்கும் நாங்கள் மனம் மனமகிழ்ந்து எங்களுடைய நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவ்வளோ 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 பேரும் பாராட்டும் வகையில் எங்களுக்கு பணியாற்ற எங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளித்து அதை செவ்வனே நடத்தி கொடுத்த எல்லாம் வல்ல அந்த ஈசன் ஈசன் அருள் எங்களுக்கு கிட்டியதற்கு நாங்கள் பெரும் பாக்கியமாக கருதி இந்த இந்த know your nagarathar இந்த தொலைக்காட்சி நேயர்களாக உங்களுக்கு இதை உங்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் நாங்கள் இதை மிக்க மகிழ்ச்சியுடன் இதை நாங்கள் நன்றியறிதலோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு எல்லாருக்கும் இந்த இந்த இன்றைய மிகச்சிறந்த நன்னாளிலே எல்லாருக்கும் எல்லாம் வல்ல ஈசனும் பர்வ பர்வதவர்த்தினி தாயாரும் உங்கள் அனை அனைத்து குடும்பங்களும் எல்லா நலன்களையும் வளங்களையும் கொண்டு சேர்க்க ஆண்டவனை பிரார்த்தித்து நன்றியறிதலோடு இதை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.